வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து நாற்பத்தி ஓராவது நாள். நேற்றுக்கு நான் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வாம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சிட்டேன். நேற்றுக்கு காலையில் கொஞ்சம் ஹெல்த் சரியில்லை, அதனால் வெளியில் தான் ஃபுட் வாங்கியிருந்தோம். ரெண்டு பூரியும் கொஞ்சம் உருளைக்கிழங்கு மசாலாவும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். காலையில் எப்படி இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரையை போட்டுட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பத்து மணிக்கு போல் ஒரு கப்பு ஃபுல்லாக மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு அதையும் குடித்தாச்சு. இதில் சுகர்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். மாதுளம்பழத்தை அப்படியே ஜூஸ் போட்டு எடுத்துக்குவேன், தண்ணி எதுவுமே சேர்க்க மாட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு சீனி கிழங்கு தான் எடுத்தேன். காலையிலேயே பிள்ளைங்க பூரி கேட்டிருந்தாங்க, முடியலைன்னு சொல்லிட்டு தான் கடையில் வாங்கணும்னு சொல்லிட்டு நைட்டு பிள்ளைங்களுக்காக பூரியே செஞ்சுட்டேன். நான் ஒரு நாலு பூரி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நேற்று எவ்வளோ நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் டெய்லி பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து மேக்ஸிமம் கவர் பண்ணிவிடுவேன். நேற்றுக்கு வந்து பதினொன்றாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன். சூப்பராக நடந்து முடிச்சாச்சு. வீட்டுக்குள்ளே தான் நடப்பேன், த்ரெட்மில் எதுவும் கிடையாது. வீட்டுக்குள்ளேயே குட்டி பாப்பா கூட விளையாண்டுக்கிட்டே அப்படியே அங்கே இங்கேயே நடக்கிறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது எல்லாத்தையுமே வந்து நோட்டில் வந்து நான் நோட் பண்ணிகிட்டே வருவேன். என்ன விஷயம், நான் இதெல்லாம் சாப்பிட்டு தான் weight loss பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல வரல. நான் ஒரு நாலு விஷயம் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அது என்னெல்லாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு மினிமம் பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடந்துடணும், ஒரு வேளையாவது சமைக்காத உணவு சாப்பிடணும், ஒயிட் சுகர் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும், ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்கு முன்னாடி டின்னரை முடிச்சிடணும், அதுக்கப்புறம் மினிமம் மூணு லிட்டர் தண்ணி வந்து டெய்லி குடிச்சிடணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணிடுவேன். இன்றைக்கி காலையில் வெயிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது sixty two point nine K G இருக்கேன். இது நேற்றைய வெயிட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஹண்ட்ரட் கிராம் weight ஏறி இருக்குது. இது மாதிரி ஏறுறது இறங்குறது எல்லாமே weight loss டைம்லேயும் நடக்க தான் செய்யும். அதை பற்றியெல்லாம் நம்ம பெருசாக ஒரி பண்ண தேவையில்ல. நம்மளுடைய weight loss target என்னவோ, அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை மட்டும் நம்ம வந்து ரெகுலராக பண்ணிட்டு வந்தாலே போதும், weight loss கண்டிப்பாக கிடைக்கும். வெயிட் லாஸ்க்காக நான் எந்த ஃபுட்டையுமே முழுசாக அவாய்ட் பண்ணல. எனக்கு பிடிச்ச எல்லாமே சாப்பிடுவேன், ஒரு அளவாக சாப்பிட்டுட்ருக்கேன், அவ்வளோதான். நான் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறத நானே எவால்வேட் பண்ணிக்கிறதுக்காக அப்படி எழுதி வச்சுருக்கேன் நோட்டில். டே ஒன்று நவம்பர் இருபத்தி ஏழு தான் என்னோடய weight loss ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். அன்னைக்கு என்னோடய weight வந்து sixty five point nine K G இருந்து இன்றைக்கி வந்து டே ஃபார்ட்டி ஒன் என்னோடய weight வந்து sixty two point nine K G இருக்குது. இந்த மாதிரி நோட்டில் நோட் பண்ணி வைக்கும்போது எது எதெல்லாம் நம்ம கிராஸ் வாங்கியிருக்கோம் அதெல்லாம் திருப்பி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளை நாமளே சரி பண்ணிக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வெயிட்டை டெய்லி இந்த மாதிரி கேலண்டர்லேயே நோட் பண்ணி வச்சுருவேன். அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.